Welcome to trending samayal friends. இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நிறையவே பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் ஜலதோஷம் இருக்கிறதுனால வாய்ஸ் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கவரிங் வளையெல்லாம் நம்ம ரொம்பவே மனசுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன் வந்து வாங்கினோம் அப்படின்னா ரொம்ப வருஷம் வந்து வச்சு போட்டுகிட்டே இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அது வந்து சீக்கிரம் கருப்பாயிடும். அது கருத்து கலர் மாறி போகும்போது நம்ம அதை வந்து தூக்கி போட்டுருவோம் இல்லையா? அந்த மாதிரி தூக்கி போடாமல் அந்த மாதிரி வீட்டில் நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற புளி வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரி அந்த கவரிங் வளையலை வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னாலே வளையலில் இருக்கிற அந்த கருப்பு தன்மைலாம் மாறிட்டு உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் மாறிடும். இந்த வளையல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 12 வருஷமாக நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ ரொம்பவே பிடிச்சி வாங்கினதுனால அது கருப்பானாலும் தூக்கி போட மனசு இல்லாமல் இந்த மாதிரி வந்து புளி மட்டுமே யூஸ் பண்ணி இத்தனை வருஷமாக நான் க்ளீன் பண்ணி போட்டுட்ருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்ஸ்டாவில் வந்து இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு ஹேக் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, அந்த மாதிரி ஆரஞ்சு பழம் வந்து நம்ம எல்லாருமே இந்த மாதிரி தான் உரிப்போம். இந்த மாதிரி உரிச்சதுக்கு அப்புறமா அந்த தோலில் வந்து அந்த உள்ளே இருக்கிற பழம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய நார் இருக்கும் இல்லையா? அந்த நாரெல்லாம் எடுத்த பிறகு அந்த ஒரு ஒரு சொலையாக நம்ம வந்து உரித்தோம் அப்படின்னாலும் உள்ளுக்குள்ளே இருக்கிற விதைகளை வந்து எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இதுக்கு கஷ்டப்பட்டுட்டே குழந்தைங்க வந்து இதை சாப்பிட்றத முக்கியமாக அவாய்ட் பண்ணிடுவாங்க. இதுக்காக நம்ம ரொம்பவே ஈஸியாக இதை வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி கத்தி யூஸ் பண்ணி இதை ரெண்டாக வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற விதைகள் வந்து பளிச்சுன்னு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் அந்த மாதிரி கத்தி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணி அந்த விதைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து தனியாக அந்த மாதிரி எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக அதோட விதைகள் வந்து நமக்கு எடுக்க வந்துடும். அதுக்கப்புறம் இந்த பழத்தை வந்து அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த சுளைகள் எல்லாமே வந்து நமக்கு தனியாக வந்துடும். அந்த தோலோட சேர்ந்து அந்த நாருமே நிறைய வந்து ஒட்டிக்கிட்டு வந்துடும். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இதை வந்து ஒரு பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்து அமிச்சோம் அப்படின்னா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு நம்ம காய்கறிகளை ஃப்ரிட்ஜில் என்ன தான் பார்த்து பார்த்து ஸ்டோர் பண்ணினோம் அப்படின்னாலுமே வந்து சீக்கிரத்தில் அது வந்து காஞ்சு போயிடும் இல்லையா? அந்த மாதிரி காஞ்சு போகிற ஒரு சில காய்கறிகளை மட்டும் இன்றைக்கி நம்ம அதை எப்படி நீங்கள் மாதக்கணக்கானாலும் காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து முருங்கைக்காய் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி தண்ணியில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி அலசிட்டு அந்த முருங்கைக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடித்ததுக்கப்புறம் ஒரு டவல் வந்து யூஸ் பண்ணி அதை வந்து அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகுற மாதிரி நம்ம வந்து தொடச்சி எடுத்துடலாம். தொடச்சி எடுத்த முருங்கைக்காவை நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலுமே உங்களுக்கு வந்து இது அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கலர் கூட உங்களுக்கு வந்து மாறாது. அதே சமயத்தில் உங்களுக்கு காஞ்சும் போகாது. கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். இந்த சம்மர் டைமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் பார்க்கலாம். அதே மாதிரி கேரட்டும் இந்த மாதிரி தான் நம்ம சீக்கிரமாக ஒரு 2-3 நாள்லேயே நம்ம இதை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னா சீக்கிரம் இதை வந்து அழுக ஆரம்பிச்சிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேல் பக்கம் அடிப்பக்கம் அது ரெண்டுத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணினதுக்கப்புறம் அந்த கேரட்டை வந்து நடுவில் எப்படியே ஒரு கீரல் போட்டு ரெண்டு பாதியாக வந்து கட் பண்ணிக்கோங்க.
ஒரு சிலர் வந்து அதோட தோலெல்லாம் சீவிட்டு ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அப்படி வந்து ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா அதோட சத்துக்கள் வந்து வீணாக போயிடும். ஸோ நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. ரெண்டு பார்ட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் இல்லை, 2 மாதம் இல்லை, 3 மாதம் ஆனாலுமே உங்களுக்கு வந்து இந்த கேரட் வந்து கெட்டும் போகாது, அழுகியும் போகாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஆரஞ்சு பழத்தை நம்ம உரிச்சதுக்கப்புறம் அதோட தோலை வந்து தூக்கி குப்பையில் போட்டுருவோம் இல்லையா? அந்த மாதிரி தூக்கி போடாமல் இதை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம வீட்டில் எப்படி வந்து யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த தோலை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து கசக்கி விடுங்க. கசக்கும் போதே பார்த்திங்க அப்படின்னா கிச்சன் ஃபுல்லாக கம கமன்னு உங்களுக்கு ஆரஞ்சு வாசனை வந்து வர ஆரம்பிச்சிரும். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு ஒரு சொம்பு ஃபுல்லாக நான் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணி வந்து கொதிக்கும் போது இந்த ஆரஞ்சு பழத்தோலை சேர்த்து வந்து கொதிக்க வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிச்சுது அப்படின்னாலே போதும். அதோட கலர் எல்லாமே நல்லா மாறிடும். அந்த தோலில் இருக்க கலர் எல்லாமே தண்ணியில் இறங்கினதுக்கப்புறம் அந்த தண்ணியோட கலரே பாருங்கள் ரொம்ப சூப்பராக மாறிடுச்சுல. இதை வந்து ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி நம்ம அதை வந்து வடிகட்டி எடுத்துடலாம். இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. அது வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்க்கறதுக்காக நான் ஒரு டம்ளரில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். அது கூட வந்து ஒரே ஒரு கற்பூரம் மட்டும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கசக்கி விட்டுருங்க. கற்பூரத்தை அப்படி கசக்கி விட்டிங்க அப்படின்னால நல்லா உங்களுக்கு உதிரி உதிரியாக அந்த தண்ணியில் மிக்ஸ் ஆகி நல்லா கலந்துரும். அதை வந்து கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை எங்கே யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வீடு துடைக்கிறதுக்காக நான் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த லிக்விடை வந்து சேர்த்துட்டு நீங்கள் வீடு தொடச்சி பாருங்கள். வீடு வந்து கம கமன்னு நல்லா வாசமாக எப்போவுமே இருக்கும். நல்லா பளிச்சுன்னு சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி இந்த தரையில் வர்ற குட்டி குட்டி பூச்சிகள், எறும்பு தொல்லை இதெல்லாம் வந்து உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போது வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நிறைய எறும்புகள் வந்து வர ஆரம்பிக்கும் நிழலை தேடி வீட்டுக்குள்ளே. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் இப்படி தொடச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த எறும்பு தொல்லைகள் வந்து இருக்கவே இருக்காது. அதே மாதிரி குட்டி குட்டி பூச்சி, பல்லி இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வந்து வராமல் இருக்கும். ஆனால் எப்போவுமே வீடு வந்து நல்லா கம கமன்னு சூப்பரான ஒரு வாசமாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம இந்த ஆரஞ்சு பழத்தோலை இதுக்கு முன்னாடி தூக்கி தான் போட்டிருப்போம் இல்லையா? இதுக்கு மேலே நீங்கள் தூக்கி போடாமல் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வீடு துடைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கிச்சனில் இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மீதி இருக்கிற ஆரஞ்சு லிக்விடை நான் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து சேர்த்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து யூஸ் பண்ணி நம்மளோட அடுப்பு, கவுண்டர் டாப் எல்லாமே வந்து துடைக்கலாம். இந்த மாதிரி துடைக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா கிச்சன் வந்து எப்போவுமே நல்ல ஒரு வாசமாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் நேரங்களில் வந்து கிச்சனில் எப்போவுமே ஒரு எறும்பு தொல்லை பிரச்சனை வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் தொடச்சி விட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்ப்ரே மட்டுமே போதும். கிச்சன் வந்து நல்ல பள பளன்னு பளிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எறும்போட பிரச்சனைகள் வந்து வராமல் இருக்கும். அதே மாதிரி கவுண்டர் டாப்பில் ரொம்ப பள பளன்னு உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும். அடுப்பு துடைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கிச்சனில் நம்ம வந்து சமைக்கும் போது தெரிக்கிற எண்ணெய் எல்லாமே இந்த வாலில் அப்படியே அங்கங்கே பிடிச்சிக்கிட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த வாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து அந்த சோப்பு கிண்ணத்துலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்ததுனால அது அப்படியே வந்து லைட்டாக நுரைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வேறு ஒன்றும் கிடையாது, இதில் நான் வேறு எதுவுமே வந்து சேர்க்கவும் இல்லை. இந்த மாதிரி லிக்விடு நம்ம வந்து வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி வீடு துடைக்கிறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் காசு கொடுத்து அதிகமான அளவில் செலவு பண்ணி நம்ம வந்து லிக்விடு வாங்கி க்ளீன் பண்ணுறதுக்கும் வீட்டில் நமக்கு வந்து கிடைக்கிற இயற்கையான பொருட்களை மட்டுமே யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் நிறைய வந்து ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். அதிகமாக வந்து செலவு பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் சிக்கனமாக வந்து இந்த மாதிரியான செலவுகளை நீங்கள் வந்து மிச்சம் பண்ணீங்க அப்படின்னாலே கிச்சனில் இருந்தே நம்ம வந்து நிறைய வந்து காசு சேவ் பண்ண முடியும். ஃபுல்லாக வந்து நான் தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு டவல் வச்சு ஃபுல்லாகவே வந்து தொடச்சி விட்டுடலாம். இப்படி துடைக்கும் போதே பார்த்திங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கிறது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நான் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ராத்திரியில் நீங்கள் வந்து kitchen cleaning பண்ணிவிட்டு படுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களோட சிங்க் ஏரியாலையும் ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க. நைட்டில் வர்ற அந்த பூச்சி தொல்லை, கரப்பாம்பூச்சி இதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை வந்து ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.